طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع.
أيها المبعوث
இப்போது நமக்கான உறுதிமொழியை நான் வாசிக்க இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் என்ன செய்யணும், திருப்பி அதை அவசியம் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். என்னுடைய உள்ளத்தையும் அறிவையும் தூய்மைப்படுத்துவாயாக. அல்லாஹுவின் மாபெரும் அருளால் அன்னை கதீஜா கலை அறிவியல் மகளிர் கல்லூரி மற்றும் Darussalam school of Islamic studies ஆகிய நிறுவனங்களில் நான் பெற்ற மகத்துவமிக்க மார்க்க கல்வியையும் எனக்கு நிர்ணயிக்கப்பட்ட தொலைநோக்கு இலக்கையும் நிகரற்ற பெரும் பேறாக கருதுகிறேன். நான் கற்ற கல்வி, நான் பெற்ற பயிற்சிகள் இவற்றை என் தனிப்பட்ட வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக கடைபிடிப்பேன். இந்த கல்வியையும் பயிற்சிகளையும் என்னை சார்ந்தவர்களுக்கும் என் சமூகத்துக்கும் என்னோடு வாழும் அனைவருக்கும் கற்பிப்பேன். நான் பெற்ற கல்வி, பயிற்சி, பட்டங்கள் இவற்றின் மூலம் என்னை தலை சிறந்த ஆசிரியராக, கல்வியாளராக தரம் உயர்த்திக் கொள்வேன் என உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الشكر علينا ما دعا لله داع.
جئت شرفت البرايا هاديا تمحو الضلال، مرحبا من كل قلب لك تتلى بالجلال.
طلع البدر علينا من.